ஓகே ஓகே, வாங்க. புதுசாக வந்திருக்கீங்களா? Please welcome sister, please welcome, please welcome, welcome Vaishu's kitchen live, please welcome. வாங்க. நீங்கள் அப்போவே வேலைக்கு போயிட்டாலும், நீங்கள் அப்படியே வேலைக்கு போயிட்டாலும் அந்த இடத்துல இருக்க ஓனர் ஓடியே போயிடுவான் உங்களை பார்த்து. எதுவும் ஓனர் நீங்கள் தான். கேஜிஆர் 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 பாஜியா, KGR Baji vlog. Please welcome, please welcome. வாங்க வாங்கப்பா வாங்க. புதுசாக வர்றவங்க வாங்க. அப்படியே சப்போர்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இங்கே யாருக்கும் இங்கே சேனல் இங்கே யாருக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. அப்படி பஞ்சு. ஏ ஏ சிம்பா வா, உட்காரு, இங்க வா. ஏ செருப்பை கடிக்க போறியா? செருப்பை கடிக்க போறியா? போடா லூஸ் பிள்ளை. பஞ்சு இன்னொன்று, வேலை பார்க்குற இடத்துல நிறைய முன்னப்பின்ன இருக்கும். ஓனரே என்ன தெரியுமா செய்வாங்க? வெள்ளிக்கிழமைனா எல்லாரும் தலையில பூ வச்சு நல்லா சேலை கட்டி ஜம்முன்னு போவாங்க. முன்னாடி விட்டு பின்னாடி புரணி பேசுறவங்க, நான் வேலை பார்த்த இடத்துல முன்னாடி பொம்பளைங்களை முன்னாடி விட்டு பின்னாடி புரணி பேசின ஆம்பளைங்க தான் நிறையா இருந்தாங்க. ஆனா வயசுவ பேச மாட்டாங்க. ஏன்னா நான் இருப்பேன் 6 அடிக்கு மேலே. ஏன்னா அடிச்சு போடுவேன். யார் எதுலாம் யோசிக்க மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி அடிச்சு போடுவேன். அடிச்சுட்டு தான் அடிச்சிருவேன், அவ்வளோதான். கையை நீட்டிடுவேன். அதனால நான் வேலை பார்த்த இடத்துல எல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஓனர் அக்கான்னு சொல்ற சொல்லிக்க மறு சொல் சொல்ல மாட்டார். அந்த அக்கா எதனால அந்த அக்கா அவ்வளோதான் முடிச்சிருவார். அடுத்து எதுவுமே கேட்க கூடாது. அது என்னது, அல்சருக்கு மாத்திரையா? நல்ல மாத்திரை. வீரசேனன், நான் வந்து என்னது ஹோமியோபதி மெடிசின் தான். நான் ஒரு 15 வருஷமா ஹோமியோபதி மெடிசின் தான். அலோபதி மாத்திரைகள் எதுவுமே எடுக்க மாட்டேன், எனக்கு செட் ஆகாது. மணத்தக்காளி ரசம் ஊற்றி சாதம் சாப்பிட்டால் நல்லது அல்சருக்கு. மணத்தக்காளி கீரை அது டெய்லி காலையில் ஒரு 5-6 மணத்தக்காளி கீரையை நல்லா கழுவிட்டு அது கூட ஒரு 5-6 ஜீரகம், பச்சையா பச்சையா ஜீரகத்தை வச்சு நல்லா மென்று முழுங்கிட்டு நல்லா கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி குடிச்சறீங்களோ, இல்லை பச்சை தண்ணி, இல்லை அதை விட மோர், அது குடிச்சிங்கன்னா அல்சருக்கு பெஸ்ட்டு. வைத்தியம் ஓரளவுக்கு எல்லாமே நான் சொல்லுவேன். ஏன்னா நானே அல்சர். ஆண்டி சாப்பிட்டீங்களா ஆண்டி? நான் காலையில சாப்பிட்டேன் கோகுல். சப்பாத்தி காலிஃப்ளவர் கிரேவி. நீ என்னடா தம்பி பண்ற, சாப்பிட்டியா? கோகுல் தம்ஸ் அப். எதுக்கு நான் மெசேஜ் டெலீட் பண்ணி விடுறேன்? கிராண்ட்பா உங்க கையை பார்த்தாலே தெரியுது நீங்க எவ்வளோ பேர் அடிச்சீங்கன்னு சொல்லிட்டு. நான் அடிச்சுன்னா என்ன அது தெரியுமா, நம்மகிட்ட வம்பு வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆள் வந்து பல்கா இருக்கோமா, சின்ன பிள்ளை மாதிரி கிடையாது. நம்ம ஆள் பல்கா இருக்கோமா. ஆனா பேச்சு இதெல்லாம் கொஞ்சம் குழந்தைத்தனமா இருக்கும். கோவம் வந்துச்சுன்னா கொஞ்சம் பல்கா அடி விழுகும். அதனால கிட்ட எனக்கு அதான் பிடிச்சிருந்துச்சு. நம்ம கிட்டத்துல இந்த மாதிரி வரக்கூடாது. நம்மகிட்ட பேசுறதா இருந்தாலே 10 அடி தள்ளி தான் பேசணும். அந்த மாதிரி அன்பு தான் எல்லாமே. Hi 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 hi. ஏ ப்ளீஸ் வெல்கம்ப்பா. புதுசாக வர்றவங்களாம் சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இங்கே யாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னா அவங்க ஷார்ட்ஸில் போய் சப்போர்ட் பண்ணி இன்வைட் பண்ணிக்கோங்க. Rider hi hi hi. Like பண்ணிட்டீங்களா? ஏ லைக் பண்ணுறவங்களாம் இப்படி இப்படி சொல்கிறாங்க, தம்ஸ் அப் சொல்கிறாங்க பஞ்சு பாருங்களேன்.
அப்போ சொர்ணா அக்கா, அப்போ சொர்ணா அக்காவா நீங்க? ஆத்தாடி. அப்படிலாம் நீங்க பயப்படக்கூடாது. உங்களால ஒரு காரியம் ஆக வேண்டி இருக்குல்ல. நீங்க அப்படிலாம் நீங்க பயப்பட மாட்டீங்க. நாகமுத்து வாங்க. Mani சால்வேட் ultimate thumbs up. Okay, okay. வணக்கம்டா மாப்பிள. வணக்கம்டா மாப்பிள, மதுரையில இருந்து. ஏய் இத்தனை, ஓ இத்தனையும் நம்ம கோகுல்ல. கோகுலா? என்னடான்னு பார்த்தேன், என்னடா புதுசு புதுசா இருக்குன்னு. ஏதோ மதுரை பக்கம் வந்து அவங்கள பார்த்துட்டு போலான்னு நினைச்சேன். நீங்க வந்தவர்களை அடிக்கிறேன்னு சொல்லிட்டீங்க. சத்தியமா உங்க பக்கத்து திரும்பி கூட பார்க்க மாட்டேன் நான். போங்க, யார் வேண்டாம்னா. நான் எதுக்கு சொன்னேன் ஏது சொன்னேனே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலையா? என்கிட்ட வம்பு தும்பு வச்சுக்கிட்டா ஏதாவது செஞ்சாங்கன்னா தான் நான் கை நீட்டுவேன்னு நான் சொன்னேன். மற்றபடி அன்பா இருக்கவங்ககிட்ட நான் அன்பா தான் இருப்பேன். சரியா? அடி வாங்கும் முன் நான் கிளம்பிடுதேன். மீண்டும் நாளை பை பை. வீரசேனன் அப்படியெல்லாம் போகக்கூடாது. நம்மகிட்ட வம்பு பண்ணா பொதுவாகவே பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் நல்லா போல்டாக தான் இருக்கணும். ஆனா முன்ன மாதிரி இப்ப இல்லப்பா. இப்ப நான் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தனிமையா தான் போயிடுறேன். ஏன்னா எதுக்கு எல்லார்ட்டையும் அந்த மாதிரி சிடு சிடுன்னு பேசக்கூடாது. இப்போ ஒரு 6-7 வருஷமா அந்த வேலையை விட்டு நின்னதுல இருந்து அன்பா இருக்கணும், மற்ற உறவுகளை நிறைய சேர்த்துக்கிடணும், எல்லார் மனசுலயும் நம்ம நிலைச்சு நிக்கணும். நாளைக்கு நம்ம இல்லாட்டியும் கூட அவங்களாப்பா வைஷுவாப்பா ரொம்ப அன்பானவங்க, நல்ல கேரக்டர், அந்த மாதிரி நம்மள சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வந்துருச்சு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா டோட்டலா நான் சேஞ்ச் ஆயிட்டேன். எனக்கு ஜாஸ்தி கோவம் கிடையாது. எப்பயுமே நான் பொறாம, அந்த ஆசைப்படுறது இதெல்லாம் இருக்காது. இப்ப வந்து கொஞ்சம் பொறுமை அதிகமா வந்துருச்சு. அதனால இப்ப அந்த எல்லாம் கிடையாது. ஹாய் கோகுல், என்னடா பாய் சொல்லிட்டு எங்க போற?